வணக்கம், Arulgnanaoli channel நேயர்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ரத சப்தமியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய பகவானுக்குரிய வழிபாடு தான் இந்த ரத சப்தமி. வேத வியாசர் பீஷ்மருக்காக ஏற்படுத்தியது தான் இந்த ரத சப்தமி.
மகாபாரத போர் நடந்துட்டு இருக்கும்போது அம்பு படுக்கையில் படுத்திருந்தார் பீஷ்மர். நினைத்த நேரத்தில் உயிர் விடும் வரத்தை பெற்றிருந்தார். உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிர் பிரிந்தால் முக்தி கிடைக்குன்றதுக்காக அவர் காத்திருந்தார். உத்தராயண காலமும் வந்தது. ஆனால் அவருடைய உயிர் பிரியலை. அவர் மிகவும் கவலைப்பட்டார்.
அப்போது அங்கே வந்து வியாசர்கிட்ட தன்னுடைய நிலையை சொன்னார் பீஷ்மர். அவரவர் செய்த பாவம் தான்னு சொன்னார் வியாசர். நான் எந்த பாவம் செய்யவில்லை என்றார் பீஷ்மர். நினைத்துப்பார், திரௌபதிக்கு நடந்த கொடுமைகளை பார்த்தும் பார்க்காதது போல் இருந்தீர்கள். அதற்கான பலனைத்தான் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்றார். உடனே மனம் வருந்தினார் பீஷ்மர்.
சூரியனுக்கு உகந்த அர்க்கப்பத்திரம், அதாவது எருக்கன் இலையை தன் கையோடு கொண்டு வந்திருந்தார் வேதவியாசர். அதை பீஷ்மருடைய சிரசில் ஒரு இலையும், கண்ணில் ரெண்டு இலையும், தோளில் ரெண்டு இலையும், காலில் ரெண்டு இலையும் வச்சார். இது உன்னுடைய பாவ கணக்கை தீர்க்கும், பிறகு நீ உயிர் விடலான்னு சொன்னார் வேதவியாசர்.
ரத சப்தமி அன்னைக்கு எருக்கன் இலைகளால் குளிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஏழு இலைகள் தேவைப்படும். சூரிய உதயத்தின் போது உச்சந்தலையில் ஒரு இலையும், கண்களில் இரண்டு, தோளில் இரண்டு, கால்களில் இரண்டு வச்சுட்டு அந்த இலைகள் மேலே அட்சதையை வச்சு கிழக்கு முகமாக நின்று குளிக்கணும். இப்படி குளித்தா ஏழு நிலை பாவங்கள் விலகும். குளித்து முடித்த பிறகு பூஜை அறைக்கு போய் சூரிய பகவானுக்குரிய ரதக்கோலம் போட்டு பிரசாதம் படைச்சு சூரிய பகவானுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும்.
நாமும் ரத சப்தமி அன்று சூரியனை வழிபட்டு ஏழு நிலை பாவங்களை நீக்கி நோய் நொடிகள் அகன்று வியாபார விருத்தி, திருமண தடை, விவசாயத்தில் நல்ல மகசூல் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.